Hello friends, welcome back to my channel. அந்த கார் பேட்டரி பிரச்சனையே ஒன்றும் முடியல. அப்படி என்னடா பிரச்சனைன்னு தெரியலனா இதுக்கு முந்தின வீடியோவில் போய் பாருங்கள், அதில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன் ஆச்சுன்னு. கூட இருக்கிற டிரைவரு மூலிமா கார் ஸ்டார்ட் பண்ணி சரி வாரண்டி கடையில் போய் கேட்கலாம் அப்படின்னு ரெடியாக இருக்கிறேன். ஓனருக்கு தெரியாது, ஓனருக்கு ஃபோன் பண்ணல நான். ஓனருக்கு தெரியாமல் போய் கேட்டு பார்ப்போம், வாரண்டி கிளைம் பண்ணுறாங்களா இல்லைன்னு. ஒரு டைம் தான் மாற்றுவாங்க, டேட்டு இன்னும் நாலு மாதம் இருக்குது, இப்போ மாற்றுவாங்களா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில் போய் கேட்டு பார்ப்பேன், மாற்றினா நம்ம நம்மளுக்கு சந்தோஷம் தானே. சரி வாங்க பார்க்கலாம். மொதல் கார் ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். கூட இருக்கிற வண்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதில் ப்ளஸ் மைனஸ் கொடுத்துட்டு அப்புறம் நம்ம வண்டிக்கு எடுத்துன்னு போய் அதுலேயும் ப்ளஸ் மைனஸும் கொடுத்துட்டோம். இதில் ரெட்டு வந்து ப்ளஸ்ஸு, பிளாக் வந்து மைனஸ், அது கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்குங்க. இதில் அந்த வண்டி வந்து ஷார்ட்டில் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வண்டி வந்து ஷார்ட் பண்ணணும். சில பேர் வண்டி ஷார்ட் பண்ணாமலே கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. ஷார்ட் பண்ணால் ஒரே ஷார்ட்டில் ஷார்ட் ஆகிடுச்சு. போதும்டா சாமின்னு நினச்சிக்கின்னு அப்புறம் அந்த வண்டிக்கு ஒயர் எடுத்துகிட்டு நம்ம வண்டிக்கு ஒயர் எடுத்தாச்சு. நல்லபடியாக பேட்ரி மாற்றி எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இது எங்கே இருக்குன்னா சோய்கில் ஷவர்லெட்டு காரு சர்வீஸ் சென்டருக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் ஒரு ரெண்டு மூணு பிராண்டுக்கு வந்து மாற்றுவாங்க. கொஞ்சம் பக்கத்தில் வந்தால் பம்பர் டு பம்பர்னு இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த ஷாப் பேர். இருங்க காட்டுறேன், அது தெரியுது தான். இங்கே தான் பேட்ரி மாற்றுவாங்க. இப்போ கேட்டு பார்ப்போம் மாற்றுறாங்களா இல்லைன்னு. மாற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பதினாலு மாதத்துக்கு மேலே ஆகுது, நான் இப்போ வந்து திரும்ப மாற்றுறேன் அப்படின்னு கேட்டான். மாற்றலை, அதால் வீட்டுக்கு போயின்னு இருக்கேன். வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. இந்த பைத்தியம் பிடிக்குது நமக்கு. அவங்க டென்ஷன் இல்லாமல் இருக்காங்க, நம்மளுக்கு தான் பைத்தியம் பிடிக்குது. இங்கே வேலைக்கு வந்துட்டு பேட்ரி தீர்ந்துச்சுன்னு சொன்னால் ஓனர் கத்துறான். பேட்ரி வாரண்டி இருக்குதா இல்லைன்னு போனால் அவன் திட்டுறான் சர்வீஸ் பண்ணுற இடத்துல. என்னடா பதினாலு பதினஞ்சு மாதம் ஆச்சு இன்னும் வந்து சர்வீஸ் சர்வீஸ் பேட்ரி மாற்று பேட்ரி மாற்று வரேன்னு அவன் கேட்குறான். ரெண்டு பேருக்கு நடுவில் மாட்டின்னு டிரைவர் நாங்கள் சாவறதா இருக்குது. எனக்கு தெரியும் தான் அவன் மாற்ற மாட்டான்னு. சரி இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, ஒரு நட்பாசை. இருபத்தி நாலு மாதம் இருக்குது இல்லை, ஒரு அஞ்சு மாதம் டைம் இருக்குது. சரி போய் கேட்கலான்னு போய் மாற்றினா அவன் மாற்றவே மாட்டேன்ட்டான் ஒரே போடா. நம்மனா சொல்ல முடியும் சொல்லுங்கள். ஓனர் அவங்க தம்பிட்டு தான் தெளிவாக சொல்லணும். சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம் பேட்ரி மாற்றுறாங்களா இல்லையான்னு. இந்த பேட்ரி பிரச்சனையே பெரும் பிரச்சனையாக இருக்குது. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா ஆயில் வர முடிய போகுது. பத்தாயிரம் கிலோமீட்டர் முடிய போகுது. இன்னும் ஒரு முந்நூறு கிலோமீட்டர் ஓட்டினா பத்தாயிரம் கிலோமீட்டர் முடிஞ்சு ஆயில் மாற்றணும். ஆயில் இப்போ தான் மாற்றினு வந்தேன், ஆறாவது மாதம் தான் மாற்றினேன். இப்போனா இது ஒம்பதாவது மாதம். மூணு மாதத்துலேயே பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்டேன்னு அதுக்கு வேறு பிடிச்சின்னு கத்துவான். பைத்தியம் பிடிக்குது.
இந்த முந்நூறு கிலோமீட்டர்லாம் உங்களுக்கு ஒரு நாள் தான், ஒரு நாளே அதிகம். நாளைக்கு ஸ்கூல் டியூட்டி வந்துச்சுன்னா அந்த முந்நூறு கிலோமீட்டர் வந்துடும். அப்புறம் ஆயில் மாத்திரை சிக்னல் வந்துடும். அப்புறம் அவன்கிட்ட அதை சொன்னால் அதுக்கும் வர பிடிச்சின்னு கத்துவான். என்ன பண்ணுறது, பொறுத்திருந்து பார்ப்போம் சாயங்காலம் வரைக்கும். ஓனருக்கு ஃபோன் பண்ணி போய் பேட்ரி மாற்று அப்படின்ட்டாரு. இது வந்து மெக்கானிக் ஷாப்பு எல்லாம் அதிகம் இருக்கிற இடம். இங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஏரியா வந்து சனையா அப்படின்னுவாங்க. சனையானா வெளிநாட்டில் சனையானா இருக்கிற மெக்கானிக் ஷாப்பு, காரு ரிப்பேர் பண்ணுற இடம், காரு ஃபேர் பாக்ஸு, இது எல்லாமே இங்கே தான் கிடைக்கும். அந்த இடத்த வந்து சனையா அப்படின்னுவாங்க. இவங்க வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு கடை ரெகுலராக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாரி வச்சுன்னு இருப்பாங்க. போய் அதே கடையில் தான் டயர் மாற்றி தந்தாலும் பேட்ரி மாற்றி தந்தாலும் எல்லாம் அதே கடையில் தான் மாற்றுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஆஃபர் கிடைக்கும்ல. இப்போ நம்ம பேட்ரி வாங்க போகிற இடம் அது ரெண்டாவது டைம் போய் மாற்றுறோம் அதே கடையில். இப்போ நம்ம அந்த கடையில் தான் மாற்ற போகிறோம். அது தெரியுது பாருங்கள், கியூ அண்ட் ஆயில் எயிட்.
வந்து ஓனருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தேன். அவர் எல்லா டீட்டெயிலும் பேசிட்டார். பேட்ரி நான் வாரண்ட்டி எவ்வளோ, எவ்வளோ ரேட்டு அப்படி இப்படின்னு பேசி மாற்ற சொல்லிட்டாரு. பழைய பேட்ரி கழட்டின்னு இருக்கார் பாருங்கள்.
இப்போ புது பேட்ரி ஃபிட் பண்ணுறாரு. இது எத்தனை மாதம் வரும்னு தெரில. வீடியோ எடுக்கத்தானே கேட்டேன், அதெல்லாம் எடுத்துக்கோ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. அதால் தான் இந்த வீடியோ எடுத்தேன், இல்லைனா இது கூட எடுத்துருக்க முடியாது. இது ரேட்லாம் ஓனர் பேசிட்டார், அது நம்மள்ட்ட சொல்லலை. பில்லு கொடுக்கும் போது தான் தெரியும். இது வந்து அமெரிக்கன் கம்பெனி, நேம் வந்து ஜெனரல் அப்படின்னு இருக்குது. நல்ல பேட்ரின்னு தான் சொன்னாங்க. பல சண்டைகள், பல திட்டுகள், இது எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு வழியாக பேட்ரி மாற்றியாச்சு. வாரண்டி கார்டு இது வந்து இப்போ மா இந்த இந்த பேட்ரிக்கு வந்து வாரண்டி வந்து நான் மாற்றின ஷாப்லேயே இருக்குதான், வேறு எங்கேயும் தனியாக போய் அலைய வேணாம் அப்படின்ட்டாங்க. இது வந்து இந்த ஊர் காசுக்கு இருபத்தி எட்டு தினாரு, நம்ம ஊர் காசுக்கு ஏழாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஆறு ரூபா ஐம்பது பைசா. நம்ம ஊர் காசுக்கு ஒரு பேட்ரி ஏழாயிரத்தி அறநூறுபா. நம்ம ஊரில் எவ்வளோ விற்குதுன்னு தெரில. இது இருபத்தி நாலு மாதம் வாரண்டி, ரெண்டு வருஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஐயா இன்றைக்கி வேலை முடிஞ்சிருச்சு. நேற்று கொடுத்த பெட்ஷீட் மட்டும் அயன் வந்தால் இன்றைக்கி டியூட்டி ஓவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேரும் எனக்கு இன்னும் வீடியோ பண்ண தூண்டுதலாக இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Okay, bye, thank you.